வணக்கம். T.G.லிங்கப்பா திருச்சியில் சங்கீத வித்வான் கோவிந்தராஜலு நாயுடுவின் மகனாக 1927ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 22இல் பிறந்தவர் T.G. Lingappa. Thyagaraja Bhagavathar, K.B. Sundarambal உள்ளிட்டோருக்கு இவரது தந்தை இசை கற்பித்த போது உடன் இருந்து இவரும் இசை கற்றார். முதலில் நாடகங்களுக்கு ஹார்மோனியம் வாசித்தார். பின் மயூரா ஆர்கெஸ்ட்ராவில் ஹார்மோனியம், கிட்டார் இசை கருவிகளையும் வாசித்தார். இசையமைப்பாளர் CR Subra உதவியாளராகவும் இருந்தார். அவர் மறைந்த பின் மோகன சுந்தரம் திரைப்படத்திற்கு இசையமைத்தார். அதைத் தொடர்ந்து கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, விளையாட்டு பொம்மை, முதல் தேதி, தங்கமலை ரகசியம், சபாஸ் மீனா உள்ளிட்ட படங்களுக்கு இசையமைத்தார். Chandrababu, TR Mahalingam, KR Ramasamy, NS Krishnan உள்ளிட்ட நடிகர்களை பாட வைத்தார். இவர் இசையமைத்த சித்திரம் பேசுதடி, என்னருமை காதலிக்கு, குங்குமப்பூவை உள்ளிட்ட பல பாடல்கள் இன்றும் இனிப்பவை. இவர் தனது 72வது வயதில் 2000 ஆண்டில் பிப்ரவரி 5இல் மறைந்தார் T.G. லிங்கப்பா. நன்றி.